ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி மாவும் கேரட்டும் வச்சு ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ராகி மாவு 2 கப் எடுத்திருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கேரட்டு இந்த அளவுக்கு நல்லா நம்ம சிறுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ராகி மாவில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தோசை மாவு அளவு இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க, கட்டி இல்லாமல். இந்த அளவுக்கு வர மாதிரி தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவு கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் தோசை மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க இந்த மாதிரி கேரட் இதெல்லாம் நம்ம சேர்த்துறப்போ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.